அரபிக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்நிலையில் அரபிக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு கொங்கன் கடற்பகுதிக்கு அப்பால் நிலை கொண்டுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ வலுவடையும் என வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இருபத்தாறாம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதனிடையே தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இருபத்தேழாம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே இருபத்தைந்தாம் தேதிக்குள் தொடங்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் வரும் இருபத்தேழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் கணித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்னும் இரண்டு நாட்களில் தொடங்குவதற்கு சாதகமான சூழல் இருப்பதாகவும் அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் சில பகுதிகளிலும் பரவுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது.